ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப பிடிச்ச புடவையாக இருக்கும், ஷர்ட்டாக இருக்கும், அதில் நெயில் பாலிஷ் கரை பட்டுருச்சு அப்படின்னா மனசே ரொம்ப உடஞ்சு போய்டும். இனிமேல் அந்த ஃபீல் நமக்கு தேவையில்ல. லைவாக உங்களுக்கு இது எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். Welcome to three days three topics. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிப் நம்பர் ஒன், இந்த டிப்பை எல்லா லேடிஸுமே தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அரிசி மூட்டை எல்லார் வீட்லேயும் வாங்குவோம். அதை பிரிக்கிறதுக்கு ஒரு செம்ம டென்ஷனாக இருக்கும். அதுக்கு சூப்பரான ஒரு டிப் என்னன்னு பார்த்துடலாம். அரிசி மூட்டை வாங்கணும் அப்படின்னா ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் தையலாக வந்து கொடுத்துருப்பாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி லூப் லூப்பாக செயின் ஸ்டிச் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த சிங்கிள் ஸ்டிச் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம மூஞ்சியை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் உங்களோட ரைட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரைட் சைடில் இருக்கிற அந்த நூல் வந்து கொஞ்சம் எக்ஸஸாக வந்து தொங்கிட்டு இருக்கும் பாவமாக. அந்த நூலை வந்து சிசரை வச்சு கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் இப்போ அந்த எண்டை பிடிச்சி நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா அழகாக அப்படியே பட்டு மாதிரி அப்படியே வெண்ணெயில் வழுக்கிட்டு போகிற மாதிரி வரும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கேட்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் அந்த அரிசி மூட்டை பிரிக்கிறதுக்குள்ளே எவ்வளோ டென்ஷன் ஆகும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து பிரித்து அதெல்லாம் நம்மளால் சொல்லவே முடியாது. அதை அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி யாராவது டென்ஷன் ஆயிருக்கீங்களா அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி ஈஸியான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்பை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் இப்போ எல்லா லேடிஸுமே வந்துட்டு சிலிண்டர் மாற்றுறதுலேருந்து அரிசி மூட்டை பிரிக்கிறதுலேருந்து தண்ணி கேன் எடுத்துகிட்டு மேலே வர வரைக்கும் நிறைய ஒர்க் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். So hats off to those working womens. Tip number two, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த அரிசி மூட்டையை கண்டினியூ பண்ணி இன்னொரு டிப்பை வந்து பார்த்துடலாம். அரிசி மூட்டையை வந்து யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து எல்லாத்தையும் கொட்டி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து மிச்சம் மீதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மிச்சம் மீதியை கயிறு போட்டு கட்டணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. அதுக்கு இந்த மாதிரி உங்கள் வீட்டில் குட்டி பிள்ளைங்க பேங்கிள் இருந்துச்சுன்னா அந்த பேங்கிள் வந்து எடுத்துக்கோங்க. எய்தர் கண்ணாடி பேங்கிள் ஆர் மெட்டல் பேங்கிள், எந்த பேங்கிள் வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு எப்படி அழகாக உட்கார வச்சு அதுக்கு அடம் பிடிச்சி எண்ணெயை தடவி சிண்டு போடுவோம், அதே மாதிரியே இந்த மாதிரி அழகாக வந்து எல்லாத்தையும் ஒன்றா அந்த மாதிரி ஒரு சிண்டு போட்டுக்கோங்க. சிண்டு போட்டுட்டு ஜஸ்ட் அந்த பேங்கிள் வந்துட்டு இந்த மாதிரி உள்ளே இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்துட்டு ரெடி ஆகிடும். இது வந்து டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, அப்படி இல்லைனா இன்னொரு மாடல் கூட நீங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணலாம். மறுபடியும் அதே மாதிரி தான் எல்லா முடியும் சேர்த்து இந்த மாதிரி சிண்டு போட்டுக்கோங்க. சிண்டு போட்டு அந்த மெட்டல் பேங்கிள் இருந்துச்சு அப்படின்னா ஜஸ்ட் இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படி ஏர்டைட் கிளிப்பு மாதிரியே மாறிடும். இது வந்து ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது, அதெல்லாம் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு கேப்பு கூட இருக்காது. இது வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். எடுக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இப்படி இழுத்து விட்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அழகாக வந்துடும். முடிச்சு போட்டுட்டா அதை போய் அவுக்கிறதுக்கு அதுக்கு ஒரு டென்ஷன் ஆகி அதெல்லாம் நம்மளால முடியாது, தேவையும் கிடையாது. டிப் நம்பர் த்ரீ, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நெயில் பாலிஷ் துணியில் பட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றதை அடுத்த டிப்பில் ஷேர் பண்ணுறேன். சப்போஸ் உங்கள் வீட்டு ஃப்ளோர் டைல்ஸில் இல்லை வந்து ஃபர்னிச்சரில் பட்டுருச்சு அப்படின்னா அது எப்படி வந்து க்ளீன் பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாமா? நானும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெயில் பாலிஷ் டப்பாவை எடுத்து தட்டி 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 பார்த்தேன். எக்ஸ்கியூஸ் மீ, உள்ளே யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கூட கேட்டு பார்த்துட்டு அது வெளியில் வர மாதிரியே தெரில. ஒரு வழியாக அது கூட பேச்சுவார்த்தைலாம் நடத்தி ஒரு வழியாக அதை வெளியில் வர வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைவாக உங்கள் கண்ணு முன்னாடியே எல்லா நெயில் பாலிஷும் கொட்டியிருக்கேன். காஞ்சு போனதெல்லாம் இல்லைங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஜஸ்ட் அது மேலே சால்ட்டு, நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுறல உப்பு, அந்த உப்பை எடுத்துகிட்டு ஜ இப்படி ஃபுல்லாக அழகாக அப்படி ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நெயில் பாலிஷ் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகும். அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் ஒரு வைப் வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதுக்கு நெயில் பாலிஷ் ரிமூவர், அது கரை அதெல்லாம் தேவையே கிடையாது. டிப் நம்பர் ஃபோர், அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுவும் ஒரு டென்ஷனை குறைக்கிறதுக்கான ஒரு டிப்பு தான். எங்கேயாவது வெளியிலலாம் போனோம் அப்படின்னா அந்த மாதிரி செயின் வந்து ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அதை பிரித்து எடுக்கிறதுக்குள்ள ஷோ கடவுளே அதெல்லாம் சொல்லவே முடியாது.
அந்த மாதிரி இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அழகாக உங்கள் வீட்டு குழந்தைங்க கிட்ட இருக்கிற ஒரு லஞ்ச் டவலை கொஞ்ச நாளைக்கு கடன் வாங்கிக்கோங்க. கடன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஊக்கை வச்சு ஒரு ஒரு செயினை அந்த மாதிரி உள்ளே வந்துட்டு இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இது செயினுக்கு மட்டும் கிடையாது, பேங்கிள், இயர்ரிங்ஸ் எல்லாத்துக்குமே இந்த மெத்தட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். கோல்டு செயினுக்கு தாராளமாக ட்ரை பண்ணலாம். என்ன ஒன்று டவலுன்னு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க, அதுக்கு கம்பெனி பொறுப்பே இருக்காது. இந்த மாதிரி நான் கவரிங் செயின் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து மாட்டிக்கிட்டேன். மாட்டிக்கிட்டு ஒரு ஒரு இதுக்கும் இந்த மாதிரி தடுப்பணை மாதிரி போட்டு போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எப்படி சுருட்டி வச்சு ரப்பர் பேண்ட் போட்டாலும் ஒன்றுமே ஆகாது. திருப்பி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா எப்படி வச்சோமோ அப்படியே தான் இருக்கும். எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. பக்கத்துக்கு பக்கத்துக்கு எந்த விதமான கான்டாக்டும் இருக்காது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணலாம். எப்படி வேணாலும் நீங்கள் கசக்கி வந்து சூப்பராக வந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பின் குறிப்பை மறந்துடாதீங்க, டவலுன்னு நினச்சி தூக்கி போட்டுறாதீங்க. அதுக்கு எந்த கம்பெனி எந்த விதத்துலையும் பொறுப்பேற்காது. டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச saree, Black and white combination. யார் யாருக்கெல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன் இல்லை பிளாக் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த சாரியில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் உங்கள் கண்ணு முன்னாடியே லைவாக வந்து நெயில் பாலிஷை கொட்டி அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறேன். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் டெஸ்ட் பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் பயமாக இருந்தது. எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆனால் என்ன பண்ணுறதுன்னு ஒரு பேப்பரை வந்து சேஃப்டிக்காக அந்த மாதிரி வச்சுக்கிட்டேன். இப்போ நெயில் பாலிஷ் அந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொட்டலான்னு கொட்டினேன். அது உள்ளே இருக்கிற தண்ணி தான் வெளியில் வந்தது. ஏன்னா அது ஃப்ரிட்ஜில் இருந்த நெயில் பாலிஷ் அப்படின்றதுனால. அதுக்கப்புறம் அதே மாதிரியே தட்டி தட்டி ஒரு வழியாக உள்ளே இருக்க நெயில் பாலிஷ் எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு நெயில் பாலிஷ் எல்லாத்தையும் கொட்டி முடிச்சிட்டேன். கொட்டி முடிச்சதுக்கப்புறம் அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இப்போ அந்த பேப்பர் வச்சோம் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் எடுத்துடலாம். அது வந்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அடியில் ஒரு அட்டையோ கார்ட்போர்டோ இல்லை டைரியோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. இப்போ அது மேலே நார்மலாக நம்ம சால்ட் வந்து போட்டுடலாம். அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற கோல்கேட் பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்டிவ் சால்ட்டாக இருந்தாலும் சரி சாதா பேஸ்ட்டாக இருந்தாலும் சரி, அதை போட்டு இந்த மாதிரி ஜென்டிலாக ரப் பண்ணிக்கோங்க. நான் ஒரே ஒரு தப்பு பண்ணிட்டேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா டைரி வச்சேன், மண்டை மேலே இருக்க கொண்டையை மறந்த மாதிரி டைரியில் இருக்கிற சாயம் லைட்டாக வந்துட்டு சாரியில் ஏற ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் விடுவோமா, அந்த சாயத்தை சேர்த்து எடுத்துருவோம் அப்படின்ட்டு தான் அந்த ப்ராசஸில் இறங்கியிருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக ரப் பண்ணிக்கோங்க. பத்தில் அந்த இது வந்து மாய்ஸ்சர் இன்னும் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுட்டு ஃபுல்லாக அந்த மாதிரி ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா போட்டு இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துருங்க. தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னாவே ஓரளவுக்கு அந்த இது எல்லாமே வந்துட்டு வந்துடும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த டைரியோட சாயம் ப்ளூ கலரில் வந்து மாறிடுச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அந்த டைரியை வந்துட்டு வெளியில் எடுத்துருங்க. அந்த புடவையை வந்துட்டு சிங்கிள் லேயராக போட்டுக்கோங்க. நீங்கள் எப்போதும் எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான். இப்போ ஃபஸ்ட்டு பேஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிந்தட்டிக் வினிகர் நான் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். அப்புறம் கூடவே கொஞ்சமாக வந்துட்டு மறுபடியும் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது ஜென்டிலாக இதே மாதிரி நல்லா போட்டு ரப் பண்ணிக்கோங்க. நம்ம பேஸ்ட்டு போட்டனால அதிலே பார்த்திங்க அப்படின்னா நிறைய நுர வரும். அதனால் நம்ம இந்த ப்ராசஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணி நம்ம வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். இடையில இடையில உங்களுக்கு பேஸ்ட் வேணும்னா பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வேணும் அப்படின்னா உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வினிகர் வேணும் அப்படின்னா வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து தேய்ச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். நல்லா போட்டு வாஷ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வினிகர் உப்பு இது மாதிரி மாற்றி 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 ஆட் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இருந்தது.
இப்போ நம்ம நீங்கள் துணிக்கு யூஸ் பண்ணுவீங்களா, டிட்டர்ஜென்ட்டாக இருந்தாலும் சரி பவுடராக இருந்தாலும் சரி ஏதோ ஒன்று இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா போட்டு தேய்ங்க. எப்போதும் எப்படி வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரியே வாஷ் பண்ணுங்கள். வாஷ் பண்ணி முடிச்சுட்டு நல்லா க்ளீனான வாட்டரில் க்ளீன் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை, இது ஒரு மேஜிக் ஷோ அப்படின்ற மாதிரி அந்த கரை எங்கே இருந்துச்சு அப்படின்றதே தெரியாமல் போயிடும். இதை நீங்கள் ஆஸ் யூஷுவல் எப்போதும் போல் அல் ரெகுலராக வந்துட்டு வாஷ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா நெயில் பாலிஷ் இந்த துணியில் பட்டுச்சா அப்படின்ற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஹேக்கை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்துட்டு ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்போ பட்ட நெயில் பாலிஷ் கரையை தீக்கிறதுக்கான டிப்பு தான். இது வந்து ட்ரையான நெயில் பாலிஷ் கரையை தீக்கிறதுக்கு எப்படி அப்படின்ற டிப்பை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து நல்லா க்ளீனான வாட்டரில் நான் வந்துட்டு அந்த தண்ணி எடுத்துகிட்டு இந்த க்ளீன் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணிட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். இதே மாதிரியே வந்துட்டு கலர் துணிக்கும் சேம் நீங்கள் இதையே வந்துட்டு ட்ரை பண்ணிக்கலாம். அது வந்துட்டு உங்களுக்கு ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து போட்டு காமிச்சிருக்கேன். சேம் அதே ப்ராசஸ் தான். ஒயிட்லேயே போயிடுச்சு, கலர் துணியில் போகாதா, அதனால தான் இருந்தாலும் பரவாயில்லன்னு அதுக்கும் நான் உங்களுக்கு வந்து டெமோ காமிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருங்க போயிடாதீங்க, இன்னும் லாஸ்ட்டில் ஒரு டிப் இருக்குது, அதையும் பார்த்துட்டு போயிடுங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா பர்த்டேக்கு, மேரேஜுக்கு எல்லாத்துக்குமே ரிட்டன் கிஃப்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்து காம்போ பேக் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் கலெக்ட் பண்ணிக்கோங்க. டிப் நம்பர் சிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். குப்பையில் தூக்கி போடுறதா சிம்பிளாக எப்படி மாற்றுறது அப்படின்ற டிப்பை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு குட்டி ஐஸ்கிரீம் பாக்ஸ் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் பெரிய சைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த ஐஸ்கிரீம் பாக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, மூடியை தூக்கி தனியாக வச்சிருங்க. இப்போதைக்கு அது நமக்கு தேவையில்லை. இந்த ஐஸ்கிரீம் பாக்ஸை அழகாக சம பங்கா ரெண்டாக வந்து வெட்டிக்க போகிறோம். வெட்டுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா பார்த்து கேர்ஃபுல்லாக வெட்டுங்க. சிசர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஓகே தான், பட் இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த லைன் எப்படி போட்டிருக்கோமோ அதே மாதிரியே கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரெண்டு பார்ட்டாக கிடைக்கும். ஃபஸ்ட்டு பார்ட், செகண்ட் பார்ட் அப்படின்னு ரெண்டு கிடைக்கும். இப்போ இதை செகண்ட் பார்ட்டுக்கு தான் வேலை. அந்த பார்ட்டை அப்படியே தலைகீழாக திருப்பி போட்டு அதில் மூணு கோடு வந்து ராமர் வந்து அணிலுக்கு போட்ட மாதிரி மூணு கோடு வந்து போட போகிறோம். போட்டுட்டு அது வந்து சோப் ஹோல்டர் தாங்க பண்ண போகிறோம், வேறு ஒன்றும் கிடையாது. அந்த சோப்பில் பாக்ஸில் எப்படி இந்த மூணு ஹோல் இருக்குமோ அதே மாதிரியே போட்டுக்கோங்க. போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த அயர்ன் பாக்ஸை தலைகீழாக திருப்பி போட்டு இதை தூக்கி மேலே உட்கார வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக க்யூட்டான ஒரு சோப் பாக்ஸ் ஹோல்டர் வந்து ரெடி ஆகிடும். பார்க்கறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. என்ன அந்த எழுத்து தான் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணுச்சு. அதாவது டெக்கரேஷன் வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வாஷ் பேஷன் கிட்ட, அதுக்கப்புறம் பாத்ரூமில் பாத்திரம் கழுவ எங்கே வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் டிப்புக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.